பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன். சொந்தம் பந்தமும் எல்லாம் நீயே எனச் சொல்லி வந்தேன், எந்தையும் என் தாயும் நீ என்றோ, நீயே என்னை ஆளும் மன்னவனன்றோ. பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒருமுறை ஒருவர் அன்னை தெரேசாவிடம், உங்களிடம் பராமரிப்புக்காக வருகிறவர்களிடம் கட்டாயப்படுத்தி இயேசுவை பற்றி சொல்வதாக குற்றச்சாட்டு இருக்கிறது, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அன்னை தெரேசா தந்த பதில், இது உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டு. அனாதைகளாகவும் கைவிடப்பட்டவர்களாகவும் நோயாளிகளாகவும் வருவோரை நான் அரவணைத்து குளிப்பாட்டி புது துணி உடுத்தி புண்ணுக்கு கட்டுப்போட்ட பின் மெதுவாக அவர்களிடம், நீங்கள் இயேசுவை பற்றி அறிய விரும்புகிறீர்களா என்று கேட்பேன். அவர்கள் பெரும்பாலும் இயேசு கிறிஸ்து யார், உங்களைப் போல நல்லவரா என்று கேட்பார்கள். நானும் அவர் என்னை விட பல மடங்கு நல்லவர் என்று சொல்லும் போது அவர்களாகவே உங்களைப் போல அவரும் நல்லவர் என்றால் அவரை பற்றி கட்டாயம் எங்களுக்கு சொல்லுங்கள் என்பார்கள். தன் வாழ்வு வழியாக கிறிஸ்து வெளிப்பட அனுமதித்தவர் அன்னை தெரேசாள். தந்தையை தன் வாழ்க்கை வழியாக வெளிப்படுத்தியவர் ஆண்டவர் இயேசு. என்னை கண்டவன் என் தந்தையை கண்டான் என்ற இயேசுவின் வார்த்தைகள் அவரில் செயலாக்கம் பெறுவதை இங்கு தெளிவாக பார்க்கிறோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுளை மனிதர்களுக்கு அப்பாற்பட்டவராக, வானத்தில் இருப்பவராக, மனிதர்களை விட்டு தொலைவில் இருப்பவராக யூதர்கள் நினைத்தனர். ஆனால் இயேசுவோ கடவுள் தனக்குள் இருப்பதை சுட்டிக்காட்டுகிறார். கடவுளை நமக்கு வெளியே தேடுகின்ற நிலையில் இருந்து அவரை நமக்குள் தேடும் நிலைக்கு நாம் கடந்து வர வேண்டும். இதுவே அகப்பயணம் என்றழைக்கப்படுகிறது. நம்முள் நாம் ஆழமாக பயணம் செய்கிற போது இயேசு தன்னை குறித்து சொன்ன வார்த்தைகள் நம்மை பொறுத்தளவிலும் உண்மையாக இருப்பதை கண்டு கொள்ள முடியும். இதை ஆழமாக சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நிலையில்லா உலகினில் நிலைத்து நான் வாழ என் நிம்மதி இழந்து நின்றேன். வளமில்லா வாழ்வினில் வசந்தங்கள் தேடி நான் அளவில்லா பாவம் செய்தேன். தனது இன்னுயிரை பலியென தந்தவரே, உனக்கு நான் எதை அளிப்பேன்? இன்று உனக்கு நான் என அளித்தேன். பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றுமில்லை, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன்.